படையாண்டா மாவீரா திரைப்படத்தின் முன்னோட்டத்தின் தேதியை அறிவித்த இயக்குனர் வ. கௌதமன். இயக்குனர் வ. கௌதமின் முகநூல் பதிவு. தமிழர்களின் வீரம், ஈரம், அறம் சுமந்த ஒரு மாவீரனின் பெரும் வரலாறு படையாண்டா மாவீரா. மானத்தையும் எம் மண்ணின் மாண்பையும் காக்க சமரசமற்று சமர்க்களம் கண்ட பேரதிர்வான இப்படைப்பின் முன்னோட்டம் பிப்ரவரி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நாளை காலை பத்து முப்பது மணிக்கு வெளியீடு. பேரன்போடு வ. கௌதமன், வி கே புரொடக்ஷன் குடும்பம் என்று தனது முகநூல் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். பிப்ரவரி ஒன்று நாளைக்கு என்ன நாள்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம மாவீரன் குரு அவர்களோட பிறந்தநாள். குரு அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு படையாண்டா மாவீரா திரைப்படத்தின் முன்னோட்டமானது நாளை வெளியாகிறது. அனைவரும் கொண்டாடுறதுக்கு தயாராக இருங்க. இது நம்ம படம், நமக்கான படம். நம்ம படத்தை நம்ம தான் கொண்டாடணும்.